வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது அறம் பாயிரம் வான் சிறப்பு குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. குறள் விளக்கம்: உண்பவர்களுக்கு தக்க உணவுப் பொருட்களை விளைத்து தந்து பருகுவார்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். இந்த குறளை கேட்கும் பொழுது பலர் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்வர். ஏனென்றால் துப்பு என்றால் எச்சு உமிழ்தல் என்று அர்த்தம். அதாவது குழந்தைகளே, இங்கு முதலில் துப்பார்க்கு துப்பாய என்றால் என்னவென்று பார்ப்போம். துப்பு என்றால் உணவு, துப்பார்க்கு என்றால் உண்பவர்க்கு என்று அர்த்தம். துப்பாய என்றால் இவ்விடத்தில் தகுந்த என்பது பொருள். ஆக துப்பார்க்கு துப்பாய என்றால் உண்பவர்க்கு தகுந்த என்று பொருள். அடுத்து துப்பாக்கி என்றால் என்னவென்று பார்ப்போம். துப்பாக்கி என்றால் சுடும் துப்பாக்கி அல்ல. இவ்விடத்தில் துப்பு என்றால் உணவு, ஆக்கி என்றால் உணவை ஆக்கி, உணவை சமைத்து என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. உணவிற்கு தேவையான அனைத்து பொருள்களையும் வழங்கக்கூடிய என்பது பொருள். மறுபடியும் துப்பார்க்கு என்று வருகிறது. இவ்விடத்தில் பருகுபவர்களுக்கு என்று அர்த்தம். துப்பாய தூவும் மழை, அதாவது பருகுபவர்களுக்கும் தகுந்த உணவாக இருப்பது மழையாகும். அதாவது உண்பவர்க்கு தகுந்த உணவு வகைகளை, அதாவது காய்கறிகள், கனிகள் அனைத்துமே தருவது மழையாகும். நாம் உண்ட பின்பு எப்பொழுதுமே நீரை எடுத்துக்கொள்வோம். அந்த நீரையும் தருவது மழையாகும் என்பதை நம் திருவள்ளுவர் இங்கு உணர்த்துகிறார். அத்தகைய மழையை சிறப்பாக இந்த அதிகாரத்தில் இவர் குறிப்பிடுகிறார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நன்றி குழந்தைகளே.
மீண்டும் ஒரு அழகிய திருக்குறளில் சந்திக்கிறேன். வணக்கம்.